ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஈஸியான கோதுமை பரோட்டா தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்காக ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் மைதா மாவுலேயும் செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி கோதுமை மாவு தான் எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு டீஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா நாம் தண்ணி சேர்க்கணும். தண்ணி நம்ம நார்மல் தண்ணி சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் கொதிக்க வச்சு சூடான தண்ணியை சேர்த்துக்கணும். ரொம்ப சூடாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் கொதிக்க வச்சு ஆறுனதுக்கப்புறம் நம்ம கைப்படுற சூடு பொறுக்கிற அளவுக்கு இருந்தாவே போதும். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கையிலேயே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. தண்ணி ஒரேடியாக ஊற்றணும் அப்படின்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாகிடும். அதனால் கொஞ்சம் விட்டு விட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி செஞ்சாலும் சரி, நாம் இந்த மாதிரி சுடு தண்ணி ஊற்றி பிசைஞ்சோன்னா சப்பாத்தி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அதே மாதிரி தான் நம்ம பரோட்டா செய்யும் போதும் சுடு தண்ணி ஊற்றி பிசைஞ்சோம் அப்படின்னா பரோட்டா ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சிட்டோம். இந்த மாதிரி கை வச்சு நல்லா அழுத்தி நல்லா மாவு பிசைஞ்சு கொடுக்கணும். நல்லா மாவு பிசைஞ்சு முடித்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு டீஸ்பூனுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றி மேலாப்பில் நல்லா அப்ளை பண்ணி கொடுத்துக்கலாங்க. மேலே நம்ம நல்லா எண்ணெய் ஊற்றி அப்ளை பண்ணும்போது தான் அந்த மாவு ரொம்ப ட்ரை ஆகாமல் இருக்கும். அதே சமயத்தில் மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த மாவு நம்ம பத்து நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் ஊற வச்சாவே போதும், நம்ம பரோட்டா ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு மணி நேரம் வரைக்கும் இதை ஊற வச்சு அப்புறமா கூட செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பத்து நிமிஷம் தான் நான் இன்றைக்கி ஊற வச்சுருக்கிறேன். இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன குட்டி குட்டி பால்ஸாக அந்த மாதிரி உருட்டி வச்சுக்கலாங்க. செய்கிறதுக்கு ஒவ்வொன்றா எடுத்து செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது நாம் அதுலேருந்து ஒரே ஒரு பால் மட்டும் எடுத்துக்கலாம். கொஞ்சம் மாவு தூவிட்டு அதுக்கு மேலே இந்த பாலை வச்சு நல்லா இந்த மாதிரி திரட்டி எடுத்துக்கலாம். நம்ம சப்பாத்திக்கு நம்ம எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான் செய்யணும். ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம சப்பாத்திக்கு கொஞ்சம் திக்காக போட்டாலும் சப்பாத்தி நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம பரோட்டா செய்யும்போது அந்த மாதிரி ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. எந்த அளவுக்கு நம்மளால் நைஸாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம நைஸாக பிரட்டி எடுக்கணும். ஒரு சின்ன பாலுக்கே இவ்வளோ பெரிய சைஸில் கிடச்சிருக்குது பாருங்கள். இப்போ நம்ம ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி கிழிச்சு கிழிச்சு விட்டுக்கணும். நம்ம கிழிச்சு விடும்போது ஒரு முக்கியமாக நம்முடைய ஒரு கையை இதுக்கு மேலே வச்சுட்டு பண்ணணும். அப்போ தான் இந்த லேயர் எல்லாம் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிக்காமல் இருக்கும். நம்ம கையை எடுத்துகிட்டு பண்ணோன்னா நம்ம கிழிக்க கிழிக்க அதெல்லாம் ஒன்று சேர்ந்துடும். அதனால் ஒரு கையை வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி கிழிச்சு விட்டுக்கலாங்க. இப்போ நாம் இதில் எண்ணெய் சேர்க்க வேண்டியிருக்கும். இதில் நாம் சமையல் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது நெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சமையல் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஒரு டீஸ்பூனுக்கு ஊற்றினா போதும். முதல்ல நம்ம ஸ்பூனில் எடுத்து ஊற்றுனதுக்கப்புறமா கை வச்சு எல்லா இடத்துலையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி கொடுக்கணும். எல்லா இடத்துலையும் அந்த எண்ணெய் நல்லா படணும். அப்போ தான் நமக்கு அந்த சப்பாத்தி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இன்னும் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் ஒரு டீஸ்பூனுக்கு கூட எண்ணெய் ஊற்றி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு டீஸ்பூனுக்கு தான் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். குறைவான எண்ணெய் தான் நம்ம ஊற்றணும் அப்படின்னு நினச்சோன்னா இந்த மாதிரி குறைவான எண்ணெய் ஊற்றி கூட செஞ்சுக்கலாம். அதுவுமே நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம கிழிச்சு வச்ச எல்லா லேயரையும் ஒன்று சேர்த்து நல்லா இந்த மாதிரி சுருட்டி எடுத்துக்கலாங்க.
இந்த மாதிரி நல்லா சுருட்டி எடுத்தாச்சு. நமக்கு ஒரு பூ மாதிரி கிடைக்கும். நமக்கு ஓரத்தில் நமக்கு வெடித்து போயிருக்கிறதெல்லாம் கை வச்சு இந்த மாதிரி ஒன்று சேர்த்து கொடுத்தாவே போதும். இப்போ நம்ம கொஞ்சமாக இதில் மாவு போட்டு சப்பாத்திக்கு நம்ம எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி பண்ணணும். ஆனால் இதை நம்ம ரொம்ப மெலிசாக பண்ணக்கூடாது, ஓரளவுக்கு திக்காக தான் பண்ணணும். அப்போ தான் நாம் இதில் வச்சுருக்கிற அந்த லேயர்லாம் நமக்கு அப்படியே கிடைக்கும். ரொம்ப நம்ம மெலிசாக பண்ணோன்னா அந்த லேயர்லாம் நமக்கு கடைசியில் காணாமல் போயிடுங்க. சப்பாத்திக்கு செய்கிற கனம் இருந்தாவே போதும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நான் பிரட்டி எடுத்துருக்கிறேன். இந்த அளவு கரெக்டாக இருக்குங்க. இப்போ நம்ம தோசைக்கல்ல சூடு பண்ண வச்சுட்டோம். இப்போ நாம் இதை அதில் போட்டுக்கலாம். ஓரளவுக்கு சூடானதும் இதை நம்ம திருப்பி போட்டுக்கணும். முதல்ல நாம் ஒரு டீஸ்பூனுக்கு தான் எண்ணெய் போட்டிருந்தோம். இப்போ நமக்கு அரை டீஸ்பூனுக்கு எண்ணெய் இந்த மாதிரி மேலே நல்லா அப்ளை பண்ணி கொடுத்துக்கலாங்க. உள்ளுக்குள்ளே நிறைய லேயர் லேயராக இருக்கிறதால அது வேகிறதுக்கு நமக்கு எண்ணெய் தேவைப்படும். அதுக்காக தான் நாம் இந்த எண்ணெயை இந்த மாதிரி அப்ளை பண்ணி கொடுக்குறோம். முக்கியமாக நாம் இதை ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கக்கூடாது. அந்த மாதிரி வேக வச்சோம் அப்படின்னா வெளியே எல்லாம் தீஞ்சு போயிடும், உள்ளே நமக்கு வேகாமல் இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு திருப்பி போட்டு போட்டு வேக வைக்கணும். அப்போ தான் நமக்கு கரெக்டாக வெந்து கிடைக்கும். உள்ளேயும் வெந்திருக்கும், வெளிப்புறமும் நல்லா வெந்து கிடைக்கும். ஓரளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டுட்டு மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணி விட்டோம்னா சீக்கிரமாக வெந்துடும் நமக்கு. ஒரு சப்பாத்தி வேகிறதுக்கு நமக்கு ரெண்டு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷம் தேவைப்படும். அதுவே நாம் இதை பரோட்டாவாக செஞ்சோன்னா நமக்கு அஞ்சு நிமிஷமாவது ஆகும் வேகிறதுக்கு. நாமளும் பொறுமையாக இதை வேக வைக்கும்போது தான் நமக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒன்று வெந்துச்சு, அதை நான் வந்து அதை எடுத்து வச்சுட்டேன். இப்போ இன்னொன்று அதே மாதிரி அதே தோசைக்கல்ல போட்டுக்கலாம். இதுவுமே நம்ம வந்து லைட்டாக வெந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் இந்த மாதிரி மேலே அப்ளை பண்ணி விட்டோன்னா இதுவும் நல்லா வெந்து கிடைக்கும். ஓரளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதை திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக நாம் இந்த மாதிரி செஞ்சுக்கலாங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம செஞ்ச பரோட்டாவை நான் வந்து தட்டில் எடுத்து வச்சுருக்கிறேன். பரோட்டா நமக்கு வெந்து கிடைக்கும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். நார்மலாக நம்ம மைதா மாவில் வேக வச்சாலும் இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம வந்து கை வச்சு தட்டும் போது தான் இந்த லேயர்லாம் நமக்கு தனித்தனியாக வரும். அதே மாதிரி தான் நம்ம கோதுமை மாவில் செஞ்ச பரோட்டாவும் இதுலேயும் இந்த லேயர்லாம் நமக்கு தனித்தனியாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அந்த லேயர்லாம் கை வச்சு ஒரு தடவை சைடு ஓரங்கள்லாம் நல்லா தட்டி விட்டோன்னா நமக்கு வெளியே தெரிய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி வரும் நமக்கு. சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். அது மட்டும் இல்லாமல் பரோட்டா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருந்தது. அப்பாடா, அப்படியே வாயில் வச்ச உடனேயே அவ்வளோ ஒரு சுவைங்க, சொல்லவே முடியல. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.